நம்ம வீட்டோட தலைவாசல், அதாவது நிலக்கதவு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வளர்பிறை சனிக்கிழமை அன்னைக்கு இந்த இலையை பயன்படுத்தி பாருங்களேன். வீட்டில் எவ்வளவு மாற்றம் நடக்கும் நீங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனையெல்லாம் தீரும், கடன் பிரச்சனை போகும். இதை செஞ்சு பாருங்க. வீட்டோட தலைவாசல்ங்கிறது மிக முக்கியமான பகுதி. இங்க நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அந்த ஒட்டுமொத்த வீட்டோட பாதுகாப்பையும் உறுதி செய்யும் விதமா அமையும். அதனாலதான் இந்த நில வாசல்ல வந்து நம்ம திருஷ்டிக்குரிய பொருட்களை தலைவாசல்ல கட்டி தொங்க விடுறோம். சில பேர் எலுமிச்சம்பழத்தை கட்டுவாங்க, சில பேர் படிகார கற்களை கட்டுவாங்க. இது மாதிரி திருஷ்டிக்குரிய பொருட்கள்லாம் இந்த நிலவாசல்ல தான் நம்ம தலைவாசல்ல கட்டுவோம். இங்க நம்ம செய்யக்கூடாத ஒரு விஷயம் இருக்கு. வீட்டோட எந்த பகுதியில வேணாலும் அலங்கார பொருட்களை வாங்கி மாட்டலாம். ஆனா இந்த தலைவாச பகுதியில அதையெல்லாம் வாங்கி மாட்டாதீங்க. சில பேர்லாம் அலங்கார பொருட்களை எல்லாம் வீட்டோட முன்னாடி நிலவாசல் இல்ல அந்த இடத்துல மாட்டுவாங்க. இந்த தவறை செய்யவே கூடாது. வளர்பிறையில தலைவாசல்ல இந்த ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா போதும், நீங்க ஆச்சரியப்படும் அளவிற்கு நிறைய நன்மைகள் ஏற்படும். வீட்டோட தலைவாசல் பகுதி அப்படிங்கிறது வண்ணமயமான மற்றும் ஆடம்பர பொருட்களை அலங்காரம் வைத்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா. இந்த இடத்துல மற்றவர்களோட திருஷ்டி ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா தெய்வீக விஷயங்களை நம்ம இந்த பகுதியில செய்யலாம். நமக்கு ஆடம்பரத்துக்காக அலங்கார பொருட்கள்லாம் வாங்கி எங்க வீட்டில் எவ்வளோ அழகா இருக்கு பாரு, நான் நீட்டா வச்சிருக்கேன் பாரு எனக்கு அப்படின்னெல்லாம் செய்யக்கூடாது. கண் திருஷ்டி இதனால ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால தலைவாசல் பகுதியில உங்களோட ஆடம்பரத்தை காட்டாதீங்க. குலதெய்வம் முடிச்சு, திருஷ்டி கயிறு, எலுமிச்ச திருஷ்டி, தோரணம் இதெல்லாம் வந்து தெய்வீகமான விஷயங்கள். இந்த விஷயத்த வீட்டில் வந்து அந்த மகாலட்சுமி குடிகொண்டிருக்க அந்த நில வாசல்ல வந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். இதனால திருஷ்டியும் உங்களுக்கு வராம இருக்கும். கண் திருஷ்டி வந்தது அப்படின்னா எல்லா கஷ்டமும் வந்துருங்க. கண் திருஷ்டி தானேன்னு நினைப்பீங்க. கல்லடிப்பட்டாலும் கண்ணடிப்படக்கூடாதும்பாங்கல்ல. அதனால இந்த கண் திருஷ்டி வராம இருக்கணும்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அலங்கார பொருட்கள் எல்லாம் இங்கே வந்து மாட்டாதீங்க. நம்ம இந்த மாவிளைய வீட்டு விசேஷ நாட்கள்ல, சடங்கு நாட்கள்ல நம்ம கட்டுவோம். கோவில்லையும் இந்த மாவிளைய தான் தோரணமா கட்டுவாங்க. வேம்பு, அரச மரம் எல்லாமே ஆன்மீகத்தோட தொடர்புடையதா இருக்கு. ஆனா வீட்டு வாசல்ல குறிப்பா மா இலைய தான் வந்து தோரணமா நம்ம கட்டுவோம். ஏன் இந்த மா இலைய மட்டும் தோரணமா கட்டுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க நல்லா கவனிச்சா தெரியும். கோவில்லையோ வீட்லையோ பூஜை செய்யறப்ப அந்த கலசத்துல பாத்தீங்கன்னா சுத்தி 5 மாவிளைய சொருகி தான் அதற்கப்புறம் நம்ம வந்து தேங்காவை வைப்போம். மாவிளைய தான் வைக்கிறோம், மற்ற இலைகளை நம்ம வைக்கிறதில்ல. இந்த மா இலை ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? சிவபெருமானோட பிள்ளைகளாகிய பிள்ளையாரும் முருகப்பெருமானோட குறியீடாக இந்த மாவிலைகள் வந்து சொல்லப்படுகிறது. காலங்காலமா நம்முடைய முன்னோர்கள் வந்து செஞ்சு வருவதால இதற்கு காரணம் கேட்கறதே இல்லை.
வீட்டு வாசல்ல மாவிலையை கட்டிடுவோம். ஆனா இதற்கு அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய காரணம் இருக்கு. நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாவிளை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சடங்கு நாட்கள்ல இல்லை விசேஷ நாட்கள்ல மட்டும்தான் கட்டுவோம். மற்ற நாட்கள்ல கட்டுவதில்லை. சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கட்டுவாங்க. நீங்க வளர்பிறை சனிக்கிழமை அன்னைக்கு இதுல சொல்லப்பட்டது போல மாவிலைய கட்டி பாருங்க, பல அற்புதத்தை நீங்க பார்க்கலாம். வீட்டுல உள்ள தீய சக்திகள், எதிர்மறை சக்திகள் அனைத்தும் விலகி உங்க கஷ்டமெல்லாம் போகும். மா இலையும் அந்த மரத்துல உள்ள இலைகளும் கடவுளோட அவதாரங்களோடு தொடர்புடையது. இந்து மதத்துல இந்த மா இலைய எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிவபெருமானின் பிள்ளைகளாகிய பிள்ளையார் மற்றும் முருகப்பெருமானை வந்து சுட்டிக்காட்டும் குறியீடாக சொல்லப்படுகிறது. காலங்காலமா நம்முடைய முன்னோர்கள் வந்து மா இலைய தோரணமா கட்டுறதுனால நாமளும் கட்டுறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெரியும். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் காரணமும் தெரியாது, ஆன்மீக காரணமும் நமக்கு தெரியாது. மா இலை அப்படிங்கிறது புனிதமான பொருளா நம்பப்படுகிறது. அது வீட்டில் உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்குள்ள இருந்து வெளியே தள்ளிடும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் வீட்டுக்குள்ள வரவிடாம தடுக்கும். வாசப்படியிலேயே தடுத்து அதை நிறுத்தும். அப்படிங்கிறதுனால தான் அந்த வீட்டு வாசல் நிலவாசல்ல நம்ம கட்டி விடுறோம். வீட்டுல அதே மாதிரி தீமை தரக்கூடிய பாக்டீரியாக்கள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியாவாகவும் இது செயல்படுது. புத்த கதைகள்ல மாமரம் அப்படிங்கிறது அறிவின் குறியீடாக சொல்லப்படுகிறது. அதே போல மாமரம் மா இலை அப்படிங்கிறது மறு உற்பத்திக்கான அடையாளமாகவும் ஆண்மைத்தன்மைக்கான குறியீடாகவும் கருதப்படுகிறது. இந்தியாவில் இதை மகாலட்சுமியா நம்ம நினைச்சி அதை கும்பிடுறோம். இந்த மாவிலையில 33 கோடி தேவர்களும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவியும் உள்ளதாக ஐதீகம். வீட்டுல மாவிளை தோரணம் கட்டுறதுனால கிருமி நாசினியாகவும் இது செயல்படுது. கண்ணுக்கு தெரியாத நுண் கிருமிகள்லாம் உள்ள நுழைய விடாது. அது மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய பிராணவாயுவை அதிகரிக்கும் ஆற்றலும் இந்த மாவிலைக்கு உண்டு. நம்முடைய வீட்டுல வந்து நம்ம சில சமயம் வாய் தவறி அபசகுணமா ஏதாவது சொல்வது உண்டு. இப்படி அபசகுணமா நம்ம சொல்லக்கூடாது, தெரியாம நம்ம பேசிடுறோம். இப்ப இருக்க சூழ்நிலையில மன அழுத்தம் காரணமா பலரும் கோபத்துல என்ன சொல்றோம் எதை சொல்றோம்னு தெரியாம சில வார்த்தைகளை வந்து உதிர்த்து விடுவார்கள். பெற்ற தாயே வந்து பிள்ளைகளை வந்து எப்படியோ போய் தொலை, நாசமா போ அப்படின்லாம் சில சமயம் வந்து வார்த்தைகளை சொல்லிடுவாங்க. நீ இப்படி செய்யறதுனாலதான் உனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நீ இப்படி செஞ்சேன்னா நல்லா பட்டாதான் உனக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லுவோம். சில எதிர்மறை வார்த்தைகளை நம்ம சொல்லணும்னு சொல்றதுல அந்த நேரத்துல நம்மளுடைய மன அழுத்தத்தின் காரணமாக அந்த வார்த்தைகள் வந்துடுது. அதனால இப்படி தெரியாம சொன்ன வார்த்தைகளும் அபசகுணமான வார்த்தைகள் தான். அதற்கும் சக்தி இருக்கு. அதை தடுக்கும் ஆற்றல் வந்து இந்த மாவிளைக்கு உண்டு. இந்த மாவிளை தோரணம் கட்டுவதால இந்த அபசகுணமான வார்த்தைகள் இருந்தாலும் அது தடுக்கப்பட்டு வீட்டுல வந்து எதிர்மறை ஆற்றல் வந்து அதிகமாவதை தடுக்குது. இந்த மாவிளை தோரணம் கட்டுவது அப்படிங்கிறது பெரும்பாலும் காந்த சக்தியை ஈர்ப்பதற்கு தான்.
நல்ல அதிர்வலைகளை வீட்டுக்குள்ள கொண்டு வருவதற்கு தான் இதை கட்டுறோம். இந்த மாவிலைக்கு மட்டும்தான் இந்த சக்தி உண்டு. இதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மாவிலைகள்ல 11 மாவிலைகளை மஞ்சள் நிற கயிறு, குறிப்பா மஞ்சள் நிற கயிறு தான் இருக்கணும். மஞ்சள் நிற கயிறு இல்லைனாலும் வெள்ளை நிற நூல் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல மஞ்சளை நல்லா தடவி அதற்கப்புறம் 11 மாவிலைகள் தான் எந்த நாள்ல நீங்க கட்டுனீங்கனாலும் சரி, எந்த விசேஷ நாளா இருந்தாலும் அது அப்படிதான் கட்டணும். இது நம்ம தலையில படாத மாதிரி கட்டணும். குறிப்பா இதை வளர்பிறை சனிக்கிழமை அன்னைக்கு தான் கட்டணும். ஒவ்வொரு மாசமும் இதை வளர்பிறை சனிக்கிழமை அன்னைக்கு கட்டிக்கிட்டு வாங்க. ஒரு வருடம் கட்டுனீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை வெள்ளிக்கிழமையில விசேஷ நாட்கள்ல கட்டுவது அது தனி. இது நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா இது மாதிரி மஞ்சள் நிற கயிற்றுல 11 மாவிலைகளை கட்டி நீங்க தொங்க விட்டீங்க அப்படின்னா வீட்டுல இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் தீரும்.